நம்ம வாழ்க்கையில எதை கொடுக்குறோமோ அது திருப்பி நம்மளுக்கு வர தொடங்கும். அது எது எது தெரியுமா? இதெல்லாம் தான். அன்பு. அன்பு கொடுக்க கொடுக்க திருப்பி நமக்கு அன்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வம்பை கொடுத்தோம்னா வம்பு வந்துக்கிட்டே இருக்கும். மரியாதை, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும். செல்வம் கொடுக்க கொடுக்க திருப்பி நம்மளை தேடி வரும். வலி, அடுத்தவங்களுக்கு ஒரு வலியை கொடுத்தோம்னா அந்த வலி திருப்பி நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்துல வந்துதான் தீரும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால இதெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா நமக்கு திரும்ப கிடைக்கும். நடந்ததை நினைச்சு கவலைப்படுறனால எந்த பலனும் இல்லை. கவலைக்கு இடம் கொடுத்தீங்கன்னா அது அன்றைய சந்தோஷத்தை, உங்களுடைய சந்தோஷத்தை நம்ம கிட்டேருந்து பிரிச்சுட்டு போயிடும்.